அனைவருக்கும் வணக்கம். சவாரிக்கட்டை கிழங்கு வந்து கிலோ நாற்பது ரூபா, சப்போட்டா வந்து எழுபது ரூபா, சீத்தாப்பழம் நூறுரூவா. எல்லாமே வந்து ப பழங்களும் சரி, காய் வகையும் சரி, சத்தான உணவுகள் எல்லாமே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. சீத்தாப்பழம்லாம் பாருங்கள், ஒவ்வொன்றும் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து உள்ளுக்குள்ளே கொட்டை சின்னதாக இருக்குமா, பழம் நல்லா சூப்பராக இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. சீத்தாப்பழம்லாம் உடம்புக்கு நல்லது. இது எங்கே விற்பனை பண்ணுறாங்கன்னா, அண்ணன் வந்து சத்திரம் பேர் வந்து திருச்சியில் இருந்தால் சமயபுரம் பஸ்ஸு ஏற இடத்துலேயே விற்பனை பண்ணிகிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் வந்து இருபது ரூபா, சோளம் வந்து மூணு நூறுரூவா, இது பனங்கிழங்கு வந்து கட்டு வந்து முப்பது ரூபா. கடலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷான கடலையாக வச்சுருக்காரு. உடச்சி பார்த்தா நல்லா பருப்பு சூப்பராக இருந்துச்சு. இந்த கடலை வந்து சின்னப்படி வந்து இருபது ரூபா, பெரிய படி வந்து நாற்பது ரூபா. இவர்கிட்ட இருக்கிற பழங்கள் எல்லாமே வந்து மிக சிறப்பான பழமாக இருந்துச்சு. அண்ணன் தான், அண்ணனை பார்த்துங்க. இவர்கிட்ட நீங்கள் போனீங்கன்னா நம்ம சேனல் பேரை சொன்னாவே கம்மியான ரேட்டில் உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுங்க, பளபளப்பாக இருந்துச்சு. காய் எதுவுமே கெட்டு போன காயெல்லாம் கிடையாதுங்க. நீங்களாம் போய் வாங்குங்க, வாங்கி பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.